நாலலி ஓடி வந்து நாசஸ்வரம் ஊதுச்சான். நாசஸ்வரம் நான் கல்யாணத்துக்கு பிபி ஊதுறது, அப்படி பிபி ஊதுறது. அஞ்சலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிதான், ஆறலி ஓடி வந்து ஆளாத்தி எடுக்குமா, ஏழலி ஓடி வந்து எழுத்தால எழுதுச்சான், எட்டலி ஓடி வந்து கெட்டி. பாருங்க பசங்களா, ஆயா ஒரு பாட்டு பாட போறேன் பசங்களா, நீங்க கேளுங்க பசங்களா. சுண்டலி ராஜனுக்கு கல்யாணம், தவளைய வர சொல்லு தாளம் போடும். ஒரு அலி ஓடி வந்து ஊரெல்லாம் சொல்லுச்சான், ரெண்டலி ஓடி வந்து ரத்ன தாம்பாளம் போட்டுதான், மூணலி ஓடி வந்து முக்காலி போட்டுதான், நாலலி ஓடி வந்து நாசஸ்வரம் ஊதுச்சான். நாசஸ்வரம் நான் கல்யாணத்துக்கு பிபி ஊதுறது, அப்படி பிபி ஊதுறது. அஞ்சலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிதான், ஆறலி ஓடி வந்து ஆளாத்தி எடுக்குமா, ஏழலி ஓடி வந்து எழுத்தால எழுதுச்சான், எட்டலி ஓடி வந்து கெட்டி மோளம் அடிச்சுதான், டும் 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 மோளம் அடிக்குது கல்யாணத்துக்கு. ஒன்பதலி ஓடி வந்து கும்பலா நின்னுதான், பத்தலி ஓடி வந்து பந்திகளை போடுதான். பந்திகள்லாம் கல்யாணத்துக்கு சாப்பாடு போடுது. பத்தலி ஓடி வந்து பந்திகளை போடுதான். அதோட கல்யாணம் முடிஞ்சு போச்சு பசங்களா. அது ஒரு பாட்டாச்சே பசங்களா. அப்புறம் இன்னும் ஒரு பாட்டு பாடுறேன் பசங்களா. மாத்து வைக்க மாடுவாங்கார பொத்து பார்க்க போறீங்களோ, என் கொங்கும் கும்பத்தாவ கூத்தையும் பார்த்து விட்டு இங்க மாட்டான் குழம்புலையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்கள, நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்கள. கட்டரும்பு அண்ணமாரே கடினமா எடுக்காதீங்கோ, சித்தரும்பு அண்ணமாரே சீக்கிரமா எடுக்காதீங்கோ. கருப்பு ரதத்து மேல கடினமா போறாரு அவரு, கருப்பு ரதத்து மேல கடினமா போறாரு. அப்படி இப்படின்னாக்கா கருப்பு ரதம் எறும்பு வந்து இழுக்குது, சித்தெரும்பு இழுத்துட்டு போகுது, கட்டெரும்பு இழுத்துட்டு போகுது. காக்கா, அண்டங்காக்கா, கருப்பு காக்கா, அது வந்து தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி போச்சு. அதுக்குதான் கருப்பு ரதத்து மேல கடினமா போகுது தூக்கிக்கிட்டு. என்ன தவிக்கலையா? அது முடிஞ்சு போச்சு பசங்களா. இதோட இந்த பாட்டு இதோட நாளைக்கு தான். சரியா பசங்களா? நாளைக்கு நான் ஆயா பாடுறேன் பசங்களா, கேளுங்க நீங்க பசங்களா. சரியா பசங்களா? பாய் பசங்களா. இது நல்லா இருக்குதா சொல்லுங்க பசங்களா. நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க பசங்களா, நல்லா இருக்கா ஆயா நீ பாடின பாட்டுன்னு சொல்லுங்க பசங்களா.